ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்று கேட்டால், மகர ராசி நேயர்களுக்கான ஜூலை மாத பலாபலன்கள். இது ஒரு பொதுவான ராசி பலன் நண்பர்களே. இதோடைய சதமானம் ஒரு 10% பர்சன்டேஜ். அப்புறம் எதுக்குங்க அதை பேசணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அன்பு நண்பர்களே, பொதுப்பலன் அப்படிங்கிறது கோச்சாரம்ங்கிறது ஒரு 10%. அதுக்கு மேலே அதுக்கு பெரிதாக பலம் இல்லை. மிஞ்சி போனால் ஒரு 15% எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது எப்படின்னா, இந்த 10% தான் இப்போ நம்ம சொல்ல போகிற ப்ரிடிக்ஷன். ஆனால் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பேரலாக இன்ன தசாபுக்திகள் உங்கள் ஜாதகத்தில் நடக்குதுன்னா அது 10% 100% கன்வெர்ட் ஆயிரும். அந்த பலன் பொது பலனிலிருந்து உறுதி செய்யப்பட்ட பலனாக மாறிடும் உங்கள் ஜாதகத்துக்கு. சரிங்களா? அப்போ அப்படி தான் நம்ம இப்போ கொண்டு போக போகிறோம். சரிங்களா? சரி, பலன்களை பார்த்துருவோம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், சூரியன் இந்த மாதம் முழுக்கவும் புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்தில் அதிக காலகட்டம் பயணிக்க இருக்கின்றார். அப்போது சனி குருவினுடைய ஆளுமைகளுக்குள்ளாக நீங்கள் அமைய இருக்கின்றீர்கள் அப்படிங்கிறது அதோடைய உள்ளார்த்தம். சரிங்களா? அப்போ இந்த மாதம் முழுக்கவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்கும் அதான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது எனது அருமை நண்பர்களே. கையில் எடுத்து வச்சுங்க. சரிங்களா? சரி, முதல்ல திருமண அமைப்புகள். திருமணத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சுப நிகழ்வுகளுக்கான ஒரு நல்ல மாதமாக அமைகின்றது. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இம்மாதம். இது முதல் விஷயம். அப்போ எல்லா மகர ராசிக்காரங்களுக்கு ஆயிடுமாங்கிறது கேள்வி இல்லை. இது பொது பலன் சொன்னோம். திருமணத்திற்கான அமைப்பு உண்டு, அந்த சிந்தனையை தூண்டும், செயல்பட வைக்கும். ஆனால் செயல் நிறைவேறுமா? தசாபுக்திக்கு வந்துடணும். இப்போ ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் ஜாதகப்படி 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் இப்போ நடக்குமானால் இந்த ஜூலை மாதத்தில் பேரலா எண்ணம், அதாவது கோச்சாரம் செயலாயிரும், அதாவது தசாபுக்தி ஆயிரும். புரியுதுங்களா? அப்போ ஜெயிச்சிருவீங்க. அப்போ திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலம், முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக புத்திரபாக்கியம். புத்திரபாக்கியத்திற்கும் இம்மாதம் ஏதுவான மாதம். கருதரிப்பது அல்லது டெலிவரி ஆகிறன்னு சொல்லக்கூடிய பிள்ளையை பெறுவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஒரு அற்புதமான மாதமாக அமைகின்றது. ஆக இது கோச்சாரம். அப்படியே தசாபுக்தியை பாருங்கள். 2, 5, 11 சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொதுப்பலனான குழந்தை பாக்கியம் உங்களுடைய ஜாதகத்துக்கு உறுதி செய்யப்படும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பதிவு ஒரு 1000 மகர ராசினியர்கள் பார்க்கலாம். இப்போ 1000 பேருக்கு குழந்தை பிறக்குமா? இல்லை. அந்த திருமணமாகி குழந்தைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல அதில் ஒரு 100 பேர் தான் இருப்பாங்க. அப்போ 100 பேருக்கும் பிறந்துருமா? இல்லை. இதில் யாருக்கு இந்த தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு தான் பிறக்கும், மற்றவங்களுக்கு அது ப்ராசஸில் தான் இருக்கும். புரியுதுங்களா? அதான் நம்மளுடைய பொதுப்பலன். சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அடுத்ததாக கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. குழந்தை பாக்கியம் பிறக்கின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதே போல் காதல் வெற்றி பெறுகின்ற மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது. யாருக்கெல்லாம் 5ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல் துளிர் விடுவதற்கோ அல்லது காதல் வெற்றி பெறுவதற்கோ வாய்ப்பு மிக அதிகம் நண்பர்களே. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம்.
தசை புக்திகள் நடக்கலைன்னா உங்களுடைய முயற்சி முயற்சியாக தான் இருக்கும், அது வெற்றி அடையாது. அது நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் நல்லா உள்வாங்கி பார்த்துக்கிடுங்க. உங்கள் பிள்ளைங்க இருக்காங்க பாருங்க, அதாவது மகர ராசிக்காரங்க இல்லை, மகர ராசிக்காரங்களுடைய பிள்ளைகள், அவங்களுக்கு லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கான சில முக்கிய விஷயங்கள், நல்ல வேலை கிடைக்கிறது, திருமணம் ஆகிறது. அப்போது வயதான மகர ராசிக்காரர்கள் இருக்கின்றீர்கள் என்றால் இம்மாதம் உங்கள் பிள்ளைக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது உங்கள் குழந்தைகளுக்கு. சரிங்களா? அது ஆணானாலும் பெண்ணானாலும். அப்போது உங்கள் பிள்ளைகள் சார்ந்து நீங்கள் ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் வெரி குட், சக்ஸஸ் ஆயிரும், நல்ல வெற்றியினை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வருமான ரீதியாக நல்ல மேன்மையை ஏற்படுத்துகின்ற மாதம். நல்ல மேன்மை, அதாவது தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஓட்டம் இருக்கும், வருமான ஃப்ளோ கையில் நல்லா இருக்கும், பணப்புழக்கம் கையில் நல்லா இருந்துக்கிட்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எனது அருமை நண்பர்களே, இது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. வருமான ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நல்ல உயரங்களை கொடுக்கும். அப்படியே பேரலாக இங்கே வந்துருங்க. யாருடைய சுய ஜாதகப்படி 2ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுது, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழிலில் நல்ல ஏற்றம், அது நல்ல வருமானத்தை கொடுத்துரும். அப்போ இந்த 10% அங்கே 100% மாறிடும். இந்த தசாபுக்தி நடக்கணும். நடக்கலைன்னா நீங்கள் முயற்சி எடுப்பீர்கள், லாபம் உண்டு, ஆனால் அது பெருத்ததாக இருக்காது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இப்போ தசாபுக்தி நடந்தால் தான் 10 100 மாறும், நடக்கலைன்னா 10 10 தான் இருக்கும். அது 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 நீங்கள் நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இதுக்கு மேலேயும் கீழே கமெண்ட் போட்டிங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த காலகட்டம் வருமான ரீதியாக மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை மட்டுப்படுத்தும். அப்போ பொருளாதார நெருக்கடிகளை குறைக்கும். அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். அப்போ அதோடைய உள்ளார்த்தம் உங்களுக்கு வருமானம் நல்லா வரும். அதை வச்சு எக்கனாமிக்கல் இஷ்யூஸை நீங்கள் ஷார்ட் அவுட் பண்ணிடுவீங்க, குறைச்சிருவீங்க, பொருளாதார நெருக்கடிகளை குறைச்சிருவீங்க, கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்திடுவீங்க அப்படிங்கிறத அது காட்டுதுங்க. அப்போ இப்போது ஜாதக அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் நடக்கணும். நடக்குதான்னு பார்த்துக்கிடுங்க. நடந்தால் கட்டுப்படுத்திடுவீங்க, ஒன்றும் பயப்படுறதுக்கான அவசியமே கிடையாது எனது அருமை மகர ராசி அன்பர்களே.
அப்போ நீங்கள் அதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? சரி, அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இதனை அடுத்த அமைப்பாக நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வருமானம், தொழில், இது குழந்தை பாக்கியம், இது எல்லாவற்றையும் ஒரு பக்கம் பார்த்துட்டோம்ங்க. குடும்பத்தில் அடிக்கடி குழப்பத்தை உண்டு பண்ணும். அப்போ குடும்ப வாழ்வில் நிதானித்து இருக்கணும் அப்படிங்கிறத புரிதல் உங்களுக்கு இருக்கணும். இது கோச்சார் 10%. இப்போ யாருக்காச்சும் 2ஆம் இடத்துலையோ அல்லது 8ஆம் இடத்துலையோ ஒரு கிரகம் அமர்ந்து, அது குறிப்பாக பாவ கிரகமாக இருந்து இப்போ தசை நடத்துது அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் இந்த வீரியமாயிரும் இந்த பிரச்சனை. சரிங்களா? அப்போ அன்பு நண்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த மட்டிலும் யாகாவராயினும் நாகாத்தல் வேண்டும் என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து நடக்கணும். அப்போ நாவடக்கம் அவசியம் எனதருமை நண்பர்களே. இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்து சற்று கவனமாக இருக்க வேண்டும். பண பரிவர்த்தனைகள், கொடுக்கல் வாங்கல்களில் சின்ன சின்னதான நெருக்கடிகளோ அல்லது தொந்தரவுகளோ ஏற்படும். அப்போ நம்ம அதை புரிஞ்சு விட்டு கொடுத்து நடந்துக்கிட வேண்டியது அவசியங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இப்போ உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த பேச்சுவார்த்தைகள், கொடுக்கல் வாங்கல்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் ஏமாற்றப்படுவதற்கோ அல்லது பணத்தால் பிரச்சனைக்கோ வாய்ப்பு அதிகமாயிரும். சரிங்களா? அதை பேரலாக பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். ஆக இந்த இடங்கள் தான் நண்பர்களே மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இந்த ஏற்ற இறக்கங்கள் இப்படி தான் இருக்கும். அப்போ அதுக்கு ஏற்றார் போல தான் நம்ம பார்த்து நகரணும். சரிங்களா? இதில் ஒரே ஒரு விஷயத்தை விட்டுட்டா, வேலையில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மதிப்பும் ப்ரமோஷனும் கிடைக்கிறதுக்கான அமைப்புண்டு. அப்போ ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குது. பேரலாக உங்கள் ஜாதகப்படி 9, 11 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். நடந்தாதான் செயலாகும், நடக்கலைன்னா அது ஆசையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு வழிபாடு என்று கேட்டால் கால பைரவ பெருமானை சனிக்கிழமை தோறும் மாலை வேளையில் சென்று வழிபாடு செய்வது ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் எனது அருமை நண்பர்களே அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.